அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் தேக்கு மர விவசாயத்திற்காக 2 HP solar water pump system அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர், அதற்கு அருகாமையில் உள்ள கள்ளிக்குளம், எக்ஸாக்டாக திருமலாபுரங்கிற கிராமத்தில் தான் இதை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல போரோட ஆழம் பார்த்தீங்கன்னா 400 அடி இருக்குது. நம்ம ஒரு 350 அடியில் மோட்ரு இறக்கி 2 HP solar water pump system installation பண்ணி ஒரு இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கஸ்டமர் தரப்பில் ஒரு 15,000 லிட்ரு கெப்பாசிட்டியில் ஒரு வாட்டர் டேங்க் இருக்குது. ஸோ போர்வெலுக்கும் வாட்டர் டேங்குக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி இருக்குது. ஸோ போர்வெல்லேருந்து தண்ணி எல்லாத்தையுமே எடுத்து வாட்டர் டேங்கில் ஸ்டோர் பண்ணி திரும்ப கிராவிட்டி அடிப்படையில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த தேக்கு மரத்துக்கு எல்லாத்துக்குமே சொட்டு நீர் பாசனம் அடிப்படையில் தண்ணியை கொடுக்கணுங்கிறது தான் வாடிக்கையாளர் விருப்பமாக இருந்துச்சு. அதற்கு ஏற்றாப்போல் எங்களுடைய இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்லா உயரமான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனல் எல்லாமே மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். சோலார் ஸ்ட்ரக்சருக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஜிஐ தான். Full and full SS bolt nut போட்டு தான் நம்ம ஃபிட் பண்ணி கொடுக்குறோம். வெல்டிங் எதுவுமே நம்ம வைக்கிறது கிடையாது. இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய வெளிச்சத்துலேயே நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய லூம் பிராண்டோட மோனோகிறிஸ்டல் பேனல் 550 வாட்ஸில் 4 பேனலும் எங்களுடைய PMSM technology கொண்ட 4 மோட்டர்ஸ் தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். அதுபோக எங்கள் ப்ராஜெக்ட் கோம்போ வரக்கூடிய இடிதாங்கி போஸ்ட் அமைச்சு கொடுத்து அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம். இதே போல் உங்கள் இடங்களுக்கும் சோலார் மூலமாக வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரிந்த எங்களுடைய KayTech Solar நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம். எங்களுடைய இன்ஸ்டலேஷனை குறித்து இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடிய ஃபீட்பேக்கை இப்போ நம்ம கவனிக்கலாம்.
என் பேர் ஹரிகிருஷ்ணன். ஏரியா வந்து திருமலாபுரம் கிராமம், கள்ளிக்குளம் தான் எங்க பெரிய ஊர் பக்கத்தில், வள்ளியூர் பக்கம் கள்ளிக்குளம். கள்ளிக்குளத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர். நாங்கள் கொஞ்சம் தேக்கு மரம் வச்சிருக்கோம். உள்ள ஏதாவது சின்ன சின்ன பருவம் வைக்கிறதுக்காக கிணத்துல தண்ணி குறைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 4-5 சோலார் காரங்கிட்ட கேட்டேன். முதல்ல போர் போட சொன்னாங்க. போர் போட சொன்ன பிறகுதான் ரேட்லாம் சொல்லுவேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ முதல்ல அவங்க சொன்னபடியே போரை போட்டு 2 நாளில் அவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணி அவங்க ரேட் சொன்னாங்க. அதனால கண்டிப்பாக சீக்கிரம் போட்டு கொடுங்க அப்படின்னா அவங்க சனி ஞாயிறு விட்டு திங்க 3வது நாளே போட்டு விட்டாங்க. அது கரெக்டாக 9 மணிக்கு வந்துட்டாங்க. சூப்பர், வேலையெல்லாம் சூப்பர். ஒரு 18 அடியில் ஒரு டேங்க் வச்சிருக்கிறோம். இங்கேருந்து ஒரு 150 அடிக்கு இது பைப் போட்டு அதில் தண்ணி ஏற்றி சூப்பராக போயிட்டுருக்கு. நன்றி அவங்களுக்கு, நன்றி அவங்க குரூப்புக்கு நன்றி.